ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து வேதிக் ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த மாதத்திற்குண்டான ஆகஸ்ட் மாதத்திற்குண்டான கிரக நிலவரம் பார்த்தீங்கன்னா, மிதுன ராசியில சுக்கிரன் குரு சேர்க்கை, ரெண்டு எதிரிகள், ரெண்டு குருமார்களும் சுக்கிரனும் குருவும் மிதுன ராசியில சேர்ந்திருக்காங்க. கடக ராசியில சூரியன் புதன், சிம்ம ராசியில கேது, கன்னி ராசியில செவ்வாய், துலாம் ராசியில இந்த மாதத்துல சந்திரன் தன் பயணத்தை துவக்கிறாரு. கும்ப ராசியில ராகு இருக்காரு. மீன ராசியில் சனி இருக்காரு. சனி வக்கரகதியில இருக்காரு. இதுதான் இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலவரம். மாத ஆரம்பத்துல இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்ட்டு பார்த்தா, சந்திரன் துலாம் ராசியிலிருந்து தன் பயணத்தை துவக்கிறாரு. 2.25 நாளுக்கு, நாளுக்கு ஒரு நாள், 2.25 நாளுக்கு ஒரு தடவை ஒவ்வொரு ராசிக்கு டிராவல் பண்றாரு. ஆகஸ்ட் 16ஆம் தேதி சிம்ம ராசிக்கு சூரியன் பெயர்ச்சி ஆகிறார். கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு சூரியன் பெயர்ச்சி ஆகிறாரு ஆகஸ்ட் 16 அன்று. ஆகஸ்ட் 20ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிர பெயர்ச்சி மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். தன்னுடைய நீச்சஸ்தானத்தை நோக்கி பயணிச்சுட்டு இருக்கார். புதன் ஆகஸ்ட் 30ஆம் தேதி அன்னைக்கு கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. இதுதான் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள். இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள், அதாவது இந்த நாட்களில் வரக்கூடிய பண்டிகை நாட்கள், மற்ற விசேஷமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் 1 திருவாடி சுவாதி, திரு ஆடி சுவாதி நட்சத்திரம், நரசிம்மருக்கு உண்டான விசேஷமான நாள். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 3 ஆடி 18, ஆடி 18 ஆகஸ்ட் 3ஆம் தேதி அன்னைக்கு. ஆகஸ்ட் 8 பௌர்ணமி, வரலட்சுமி விரதம், அதாவது ஆடி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி வரலட்சுமி விரதமும் கூட. அதே சமயம் ஆகஸ்ட் 9 ஆவணி அவிட்டம், அன்னைக்கு ரக்ஷாபந்தனம் கூட. அதே சமயம் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 10 காயத்ரி ஜபம், அந்த பூணல் தரித்தவர்கள் செய்ய வேண்டிய மந்திர உபதேசம் பெற்றவர்கள் செய்ய வேண்டிய ஜபம். ஆகஸ்ட் 15 கோகுலாஷ்டமி, அன்னைக்கு சுதந்திர தினமும் கூட. அது இரட்டிப்பு சந்தோஷம். ஒன்று கோகுலாஷ்டமி, கிருஷ்ணருடைய வரவை கொண்டாடும் நாள். ரெண்டாவது அன்னைக்கு பாரத தேசம் விடுதலை அடைந்த தினம் ஆகஸ்ட் 15. ஆகஸ்ட் 16 ஆடி கிருத்திகை. ஆகஸ்ட் 17 ஸ்ரீ ஜெயந்தி, பாஞ்சராத்திர ஜெயந்தி, அதாவது வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் கொண்டாடப்படுகின்ற கிருஷ்ண ஜெயந்தி. ஆகஸ்ட் 22 ஆவணி அமாவாசை. ஆகஸ்ட் 24 கல்கி ஜெயந்தி. ஆகஸ்ட் 26 சாமவேத உபாகர்மா, சாமவேதிகள் அணிந்து கொள்ள வேண்டிய அந்த ஆவணி அவிட்டம், அது அன்னைக்கு ஹர்தாலிகா விரதமும் கூட. ஆகஸ்ட் 27 விநாயகர் சதுர்த்தி. இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய, ஆகஸ்ட் மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள். இந்த நாட்களை எதுக்கு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, குறிப்பிட்ட சில நாட்களில் நீங்கள் பரிகாரமோ மந்திர ஜபமோ எடுத்துட்டேன்னா உங்களுக்கு மனோபலம் அதிகரிக்கும். அதற்காக தான். இனி இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். வாருங்கள், உங்கள் ராசி பலன்களை ஆராய்வோம்.